Hi hello friends, welcome to Sista's Castle. இன்னைக்கு நம்ம புரோட்டீன் ரிச் பன்னீர் வச்சு டேஸ்டி ஸ்பைசி பன்னீர் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பன்னீர் நம்ம டெய்லி கூட இன்டேக் பண்ணிக்கலாம், அதுல அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. வாங்க இப்ப கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன்ல ஆயில் சேர்த்துக்கோங்க. ஹோல் ஸ்பைசஸ் போட்டு வதக்கிக்கோங்க. இப்போ இதுல மூணு மீடியம் சைஸ் ஆனியனை ஸ்மாலா சாப் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. லைட் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதுல ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. அதோட ரா ஸ்மெல் நல்லா போனதும் நான் ரெண்டு டொமேட்டோ பியூரி எடுத்து வச்சிருக்கேன். அதை சேர்த்து நல்லா ரா ஸ்மெல் போற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். அந்த தக்காளியோட ரா ஸ்மெல் எல்லாம் நல்லா போனதும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மல்லித்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அது நல்லா பாயில் ஆயிட்டு இருக்கும்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கிரேவி கொதிச்சதும் இப்ப எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜ்ல ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்ப இதுல பன்னீர் ஆட் பண்ணலாம். நான் டூ ஹண்ட்ரட் கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். கியூப் கியூபா கட் பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்ப அந்த கிரேவியில நம்ம சேர்த்துட்டு கலந்து விட்டோம்னா பன்னீர் கிரேவி ரெடி. நீங்க பன்னீர் அப்படியே கட் பண்ணியும் போடலாம், இல்லைன்னா லைட்டா ஷாலோ ஃப்ரை பண்ணியும் போடலாம். ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. ஃபைனலா கசூரி மேத்தி போட்டு இறக்கணும்னா டேஸ்டியான dhaba style paneer gravy ready. ரொம்ப ஈஸியான புரோட்டீன் ரிச் ரெசிபி, கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இந்த மாதிரி ஈஸியான ரெசிபிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.
சனி சகரி மக பரி சனி சகரி மக பரி சனி ரி ப சனி சகரி மக பரி சனி சகரி மக பரி சனி ரி ப ச சனி ச த ப ம ச சனி ச ப ம க ச சனி ச த.